துர்க்கா தேவி தாயே சரணம். மகிஷனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. மகிஷனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. முகிலென மழை பொழிந்து தவிர்ப்பாய் வறட்சி, முகிலென மழை பொழிந்து தவிர்ப்பாய் வறட்சி. முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி, முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி. மகிஷனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. முகிலென மழை பொழிந்து தவிர்ப்பாய் வறட்சி, முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி, முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி. மகிஷனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. மகிழ்வினை தந்திடும் மகேஸ்வரியே, எங்கள் மாங்கல்யம் காத்திடும் மனோகரியே. மகிழ்வினை தந்திடும் மகேஸ்வரியே, எங்கள் மாங்கல்யம் காத்திடும் மனோகரியே. துயில்தனை தந்திடும் தயாபரியே, துயில்தனை தந்திடும் தயாபரியே, எங்கள் துயரத்தை துரத்திடும் வசீகரியே, எங்கள் துயரத்தை துரத்திடும் வசீகரியே. மகிழ்வினை தந்திடும் மகேஸ்வரியே, எங்கள் மாங்கல்யம் காத்திடும் மனோகரியே. துயில்தனை தந்திடும் தயாபரியே, எங்கள் துயரத்தை துரைத்திடும் வசீகரியே, எங்கள் துயரத்தை துரத்திடும் வசீகரியே. மகிஷனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. மகிஷனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. முகிலென மழை பொழிந்து தவிர்ப்பாய் வறட்சி, முகிலென மழை பொழிந்து தவிர்ப்பாய் வறட்சி. முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி, முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி. மகிஷனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே.
திகில்தனை அகற்றி துணிவை சேரு. தீனரட்சகியே எம் பிணியை தீரு. திகில்தனை அகற்றி துணிவை சேரு. தீனரட்சகியே எம் பிணியை தீரு. அகிலம் மேம்பட வழியை கூறு. அகிலம் மேம்பட வழியை கூறு. அடியர் எம்மை கடை கண்ணால் பாரு. அடியர் எம்மை கடை கண்ணால் பாரு. திகில்தனை அகற்றி துணிவை சேரு. தீனரட்சகியே எம் பிணியை தீரு. அகிலம் மேம்பட வழியை கூறு. அடியவர் எமை கடை கண்ணால் பாரு. அடியவர் எமை கடை கண்ணால் பாரு. மகிசனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. மகிசனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. முகிலென மழை பொழிந்து தவிர்ப்பாய் வறட்சி. முகிலென மழை பொழிந்து தவிர்ப்பாய் வறட்சி. முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி. முதல்வினி நடத்திடுவாய் பசுமை புரட்சி. மகிசனை வதம் புரிந்த துர்க்கா தேவியே, மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே. மலர் தூவி உன்னை வரவேற்போம் கூவியே.